வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நார்த் இந்தியன் டிஷ் செய்யலாம். பீகார் சைடெல்லாம் இது பண்ணுவாங்க. அதுக்கு பேர் லிட்டி சோக்கான்வாங்க. அது கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் தெரியல, பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம கேஸில் கூட சுட்டு எடுத்துக்கலாம், இல்லை நான் ஏர் ஃப்ரையரில் சுட்டு எடுத்துருக்கிறேன். 2 தக்காளி, ஒரு 10 போல் பூண்டு நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ மேல் தோலை உரித்து எடுத்துட்டோம். மேல் தோலை உரிச்சு எடுத்துட்டு 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனை நல்லா இருக்கும்னுவாங்க. சேர்த்தாச்சு. இப்போ அது நல்லா மசிச்சு விட்ட பிறகு ஒரு வெங்காயமும் பொடிசாக கட் பண்ண வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி நம்ம அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நம்ம சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அது பிசைறதுக்கு மாவு எடுத்துக்கலாம். நான் 3 கிளாஸ் மாவு எடுத்துருக்கேன், கோதுமை மாவு. அதில் கொஞ்சமாக ஓமம் சேர்த்துருக்குறேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்குறேன், ஏன்னா சாஃப்டாகணும் மாவுன்றதுக்காக. இப்போ இது நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஊறட்டும் கொஞ்சம் நேரம் மாவு. இப்போ நம்ம மிக்சியில் வந்து ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். இது பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சிக்கலாம். நம்ம ஒரு 100 கிராம் போல் பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இது 2 பவுலில் வந்து நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டும் செய்ய போகிறோம், காரமும் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக வந்து இது காரம் தான் செய்வாங்க லித்தி சோக்கான்னு. நான் வந்து நம்ம ஸ்டைலில் கொஞ்சம் ஸ்வீட்டும் செஞ்சு காட்டுறேன். அதனால இப்போ ஸ்வீட்லேயும் செய்யலாம். இப்போ 2 பவுலில் டிவைட் பண்ணியாச்சு. அதில் கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம் காரத்தில். கொஞ்சமாக வந்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம் ஸ்வீட்டுக்கு. கொஞ்சமாக காஞ்ச ட்ரை கோகோனட் சேர்த்துக்கலாம், டெசிக்னேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம் பவுட்ரு 2 ஸ்பூன் போல். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பொட்டுக்கடலை பவுலில் வந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, துருவின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு துருவி வச்சது. ஏன்னா வாய் கிடைக்குன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணால் வாயில் கிடைக்கும். இது துருவி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகா போல் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம் பொடுசாக. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊறுகாய் போட்டுக்கலாம். இதுதான் இதனுடைய மெயின் இன்க்ரீடியன்ஸு. நம்ம எந்த ஊறுகாய் இருந்தாலும் சரி ஒரு ஸ்பூன் ஊறுகாய் போட்டுக்கலாம். நான் வந்து மாங்காய் தொக்கு போட்டிருக்கிறேன் ஊறுகாய் ஒரு ஸ்பூனு. ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்குறேன். ஒரு லெமன் போல் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம், விட்டுக்கலாம். கடுகு எண்ணெய், அது கடுகு எண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு, வாசனை நல்லா இருக்குன்னுவாங்க. அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, வெங்காயத்தில் இருக்கிற மாவுலேயே பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்வீட்டுக்கு பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதுலேயும் 2 ஸ்பூன் நெய். இப்போ நம்ம எண்ணெய் கிண்ணெய் தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்காம நெய்யிலே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை கொழுக்கட்டை மாதிரி எடுத்துக்கிட்டு கொழுக்கட்டை பக்கம் எப்படி ஸ்டஃபிங் பண்ணி செய்வோமோ அதே பக்குவத்தில் நம்ம வச்சுட்டு செஞ்சுக்கலாம். ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது நான் காரம் வச்சுட்டேன், ஸ்வீட்டும் வச்சுட்டேன். ஸ்வீட் எது காரம் எதுன்னு தெரியறதுக்காக மேலே ஒரு ட்ரை கிரேப்ஸ் வச்சுருக்கிறேன், சின்னதாக ட்ரை கிரேப்ஸ் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு கேஸ்கெட் போடாமல் குக்கர் நெய் மேலே தடவிட்டு அந்த உருட்டி வச்ச மாவு மேலே நெய் தடவிக்கலாம். தடவிட்டு நான் வந்துட்டு குக்கரில் விசில் போடாமல் கேஸ்கெட் போடாமல் மூடி வச்சு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்ததை எடுத்து நம்ம கேஸ் மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டு அதை சுட்டு எடுக்கலாம். ஆக்சுவலாக வந்து நார்த் இந்தியாவில் இதை வந்து அடுப்பில் போட்டு சுட்டு எடுப்பாங்க. அடுப்பில் போட்டு சுட்டு எடுத்துகிட்டு நெய்யில் போட்டுருவாங்க. நல்லா நெய்யில் தடவி எடுப்பாங்க. நான் நெய் போடலை, ரொம்ப லிமிட்டாக தான் போட்டிருக்கிறேன் நெய். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக சுட்டு வந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் இந்த கத்திரிக்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பீகார் சைடெலாம் ரொம்ப சாப்பிடுவாங்க இந்த டிஷ்ஷை. நம்ம ஸ்டஃபிங்கை ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த டிஷ்ஷை. அடுப்பில் சுட்டு எடுத்த ஃபீலே இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி ஸ்டஃபிங்காக சுட்டுக்கலாம். அதே ஸ்டஃபிங் தான். நான் அதை வந்து சப்பாத்தி மாதிரியே தட்டி காமிக்கல. ரவுண்டு ஷேப்பு நம்மளுக்கு தட்டுறதுக்கு பிடிக்கலனாலும் இப்படி நம்ம வந்து பராத்தா மாதிரியும் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே மசாலாவை நான் நல்லா மாவை தட்டிட்டு ஒன்றும் நம்மளுக்கு ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், சும்மா சப்பாத்தி மாதிரியே தட்டிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதை ஃபோல்டு பண்ணிட்டாவே நம்மளுக்கு அழகான பரோட்டாவாக வந்துடும். சுட்டு எடுத்தாலே பாருங்கள், இது காரம் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இது ஸ்வீட்டும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்வீட்டும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இது நம்ம ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். பராத்தா மாதிரி ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரவுண்டாக செய்கிறதுக்கு பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். நல்லா காரசாரமாக சட்னி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ.